Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான சேப்பங்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யுதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த வறுவல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு சேப்பங்கிழங்கு வந்து கழுவிட்டு நான் மஞ்சத்தூளும் கொஞ்சம் புளியும் போட்டு வேக வச்சுருக்கேன் பாருங்கள். வெந்ததுக்கப்புறமா இந்த தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக பச்சை தண்ணி ஊற்றி, சூடாக இருக்குல்ல அதனால் கொஞ்சம் பச்சை தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இந்த கிழங்கு மேலே இருக்கிற தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், உரித்து எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து இந்த மாதிரி நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த சைஸுக்கு இருந்தால் போதுங்க. இப்போ எல்லா கிழங்கும் நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நம்ம ஒரு கத்தி வச்சு இறக்கணுன்னாக்கா அது கத்தி வந்து உள்ளே இறங்கி வரணும். அதாவது ஒரு குச்சியோ ஒரு கத்தி எது வச்சு இறக்குனாலும் உள்ளே இறங்கி வரணும். அந்தளவுக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா கட் பண்ணிவிட்டு இப்போ இதில் மஞ்சத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், மிளகாத்தூள் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. 1 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் கலருக்காக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்ததுக்கப்புறமா சாம்பார் தூள் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன்ஸ் வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு கரம் மசாலா வந்து ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் ஆயில் வந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இப்போ இந்த மசாலாவை வந்து நம்ம நல்லா கிழங்குல இந்த மாதிரி நல்லா கலக்கி எடுத்துக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்தீங்கன்னாக்கா எல்லா கிழங்குலையும் மசாலா வந்து நல்லா அப்ளை ஆகி வந்துடும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஒரு கடாயில் கிழங்கு பொரிக்கிறதுக்காக எண்ணெய் வந்து ஊற்றிக்கலாங்க. 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிருக்கேன் நான். எண்ணெய் ஊற்றிட்டு 2 கொத்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம மசாலா தடவி வச்சுருக்கிற கிழங்கை வந்து இதில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேகட்டும். ஒரு 3 நிமிஷம் கழித்து இந்த மாதிரி வந்து நான் பெரட்டி விட்டுக்கிறாங்க. பெரட்டி விட்டுட்டு மறுபடிக்கும் வச்சு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே கை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டோம்னாக்கா அந்த வளவளப்பு தன்மைக்கு அதுக்கும் மசாலா வந்து அந்த கிழங்குலேருந்து வெளில வந்துடும். அதனால் இந்த மாதிரி நல்லா குலுக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு பக்கமுமே ஒரு 3 நிமிஷம் வெந்து அந்த மசாலா வந்து ட்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஒரு கை வச்சு அதுக்கப்புறம் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம்னாக்கா மசாலா வந்து உதிராமல் நல்லா அந்த கிழங்குலேயே ஒட்டி பிடிச்சி வரும். இப்போ பாருங்கள், கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ரொம்பவே சூப்பரான நம்மளோட சேப்பங்கிழங்கு வறுவல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. சிம்பிளாக ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம், குயிக்காக செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம வெரைட்டி சாதம் செய்யும்போது இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட் சொல்லுங்கள்.